கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல காலை நேரத்தில் உங்களோடு தேவ வார்த்தையின்படி உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியாயிருக்கிறேன். இன்று உங்களோடு நான் பேச விரும்பும் காரியம், தேவன் நம்மேல் நோக்கமாய் இருக்கிறார். வேதம் சொல்கிறது, இரண்டு நாளாகம புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. ஆம் அருமையானவர்களே, தேவனுடைய கண்கள் இந்த பூமியை உலாவிக் கொண்டிருக்கிறது. கர்த்தரை உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு நன்மை செய்யும்படியாக அவர் கண்கள் இந்த உலகத்தை உலாவிக் கொண்டிருக்கிறது. இந்த உலகத்திலே பிசாசானவன் உலாவிக் கொண்டிருக்கிறான். எதற்கு என்று தெரியுமா? அவன் நம்மை குறை சொல்லுவதற்கு, நாம் குறைகளை பார்த்து மற்றவங்க முன்பாக வெளிப்படுத்தும்படியாக பிசாசானவன் உலாவிக் கொண்டிருக்கிறான். யோபின் புஸ்தகத்திலே வாசிக்கும் போது இப்படியாக சொல்லப்படுகிறது. யோபு இடத்தில் வந்த பிசாசானவன் அவனை கொன்று போடும்படி அவனுக்கு எதிராக அவனுடைய நன்மைகளை எல்லாம் அழித்து போடும்படி அவன் மேல் நோக்கமாயிருந்தான் என்று யோபின் புஸ்தகத்தில் நாம் பார்க்கிறோம். ஆனால் நாளாகம புஸ்தகத்தில் நாம் வாசிக்கும் பொழுது தன்னை தேடுகிறவர்களுக்கு நன்மை செய்யும்படி கர்த்தருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். இன்று உங்களை சுற்றி பல கண்கள் உங்களை ஊடாடி கொண்டு சுற்றி கொண்டு இருக்கலாம். உங்களை எப்படியாவது தள்ளி அவனை விட்டுருவோம், அவன் எப்படியாவது அவனை இல்லாம பண்ணிருவோம், எப்படியாவது அவன் குடும்பத்தை அவமானப்படுத்திடுவோம், எப்படியாவது அவன் வேலையிலிருந்து அவனை வெளியே இறக்கி விட்டுருவோம் என்று பார்க்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா எப்படியாவது அவன் உயர்த்தி பார்க்கணும், எப்படியாவது அவன் நல்லா இருக்கிறத பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அபூர்வமாக தான் நமக்கு இடையில இருப்பாங்க. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு உங்களை பார்த்து, இந்த உலகத்தில் எத்தனை சத்துருக்கள், எத்தனை உன்னை சுத்தி உன்னை கீழே இறக்கும்படி, உன்னை வீழ்த்தும்படி பிசாசானவன் தந்திரம் போட்டுக்கிட்டு இருந்தாலும் என் கண்ணு என்னை நம்பி இருக்கிற என் பிள்ளைங்க மேல நோக்கமா இருக்கும், நான் அவர்களை கூட இருந்து நடத்துவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். இன்று உங்களுடைய வாழ்க்கையில இப்படி இருக்கலாம். யாராவது உங்களுக்கு எதிராக எழும்பலாம். நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தை நீங்கள் உண்மையா இருந்து தேவனை தேடுவீர்கள். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என் கண்ணு உனக்காகவே உலாவி கொண்டிருக்கிறது, உன்னையே நோக்கி கொண்டிருக்கிறது, உனக்கு நன்மை செய்யவே நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்னு கர்த்தர் சொல்றார். இன்னைக்கு உண்மையாக நீங்க கர்த்தரை தேடுவீர்களா? தேட தேடுகிறவர்களுக்கு அவர் அவரை கண்டடைவீர்கள் என்று வேதம் சொல்கிறது. நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவர் இன்னைக்கு உங்களை ஆசீர்வாதமாக கர்த்தர் உங்களை மாற்ற மாற்றுவார். நல்ல ஆண்டவரே, அந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, இவருடைய வாழ்க்கையில் எத்தனையோ கண்கள் இவர்களை வீழ்த்தும்படியாய் போராடிக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல உத்தமமாய் தேடுகிற உமது பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படி, உமது கண்கள் உமது பிள்ளைகள் மேல் திருஷ்டி வைத்திருக்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.